வணக்கம் மீனராசி நேயர்களே. உங்களது ராசிநாதன் குரு பகவான் உங்களது ராசியிலிருந்து இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு பயிற்சியாகி செல்கிறார். ராசி அதிபதி தனகுடும்ப வாக்குஸ்தானத்தில் இருப்பது நல்ல பொருளாதார மேன்மையை கொடுக்கும். ஏழரை சனியில் விரையச்சனி இருந்தாலும் கூட அந்த விரையச்சனி பாதிப்பு பெருசாக எதுவும் தெரியாது. எந்த செலவு பண்ணாலும் சுபமான செலவாகவே பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் தற்போதைய காலம் உங்களது தனகுடும்ப வாக்குஸ்தானாதிபதி உங்கள் தனகுடும்ப வாக்குஸ்தானத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு செல்கிறார். உங்களது தனகுடும்ப வாக்குஸ்தானத்திலிருந்து இரண்டாம் இடத்திற்கு சென்று உங்களது ராசியிலிருந்து மூன்றாம் இடத்திற்கு செல்கிறார். இந்த காலங்கள் பொன்னான காலங்களே. பரிவர்த்தனையும் உங்களுக்கு பலமே. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றி வாகை சூடுவீர்கள். அனுபவம் இருப்பவர்களுக்கு இந்த ஆதாயங்கள் உண்டு. நீங்கள் பொய் பேசுனீங்களா போச்சு, மாட்டிக்குவீங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்களா நீங்கள் வன்முறையை கையாளுவீங்க. உங்களுக்கு கோபமே வரக்கூடாது. திடீர் திடீர்னு கோபம் அதிகமாக வரும். கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க, நீங்கள் புத்திசாலியாக இருப்பீங்க. வார்த்தையை கட்டுப்படுத்திக்கோங்க, நீங்கள் புத்திசாலியாக இருப்பீங்க. ரோசம் கெட்டான் மொழங்கும் முளைச்சான் அப்படிங்கிறத நீங்கள் எப்பவும் வச்சுக்கிங்க சிந்தனையில். பணம் கொடுத்து ஏமாந்து போயிடாதீங்க. நிறையா பேர் வந்து பணம் கொடுத்து ஏமாந்து போயிடுவாங்க. வேலை வாங்குறதுக்காக பணம் கொடுப்பாங்க, ஏமாந்து போயிடுவாங்க. விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்க ரொம்ப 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 கவனமாக இருங்க. கால்களில் கைகளில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. மற்றபடி எந்த குற்றமும் இல்லைங்க. மீனராசிக்காரங்களுக்கு ரொம்ப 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 உகந்த காலம். நல்ல மாற்றங்கள், திருப்பு முனைகள். திடீர் திடீர்னு ரொம்ப நாளைக்கு முன்னே இந்த மாதிரி இருந்தது, இப்போதாப்பா எனக்கு அந்த பிரச்சனையெல்லாம் தீரி நான் தெளிவுக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி காலமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப உத்தமமான காலம். தாய் கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் செய்துக்க வேண்டாம். தாய்கிட்ட இருந்து ஏதாவது சாபங்கள் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. வண்டி வாகனங்களை யாருக்கும் கொடுக்காதீங்க இந்த நேரத்தில், இந்த வருடத்தில். அடுத்த வருடத்தில் கொடுத்துக்கலாம். அதுவும் புது வண்டி வாகனம் வைத்திருப்பவர்கள் கவனமாக போங்க. அதே போல் வழிகளில் ஏதாவது பிரச்சனை ஏற்படுதுன்னா அடுத்தவங்ககிட்ட வாக்குவாதம் செய்ய வேண்டாம். தண்ணி எடுத்துக்கிட்டு யாராவது வராங்கன்னா கவனமாக போங்க, அவங்க மேலே மோதிடுவீங்க, கவனம் அவசியம். நாய் குறுக்க வருதுன்னா ரொம்ப கவனம் அவசியம். இந்த மீனராசிக்காரங்க வசிக்கக்கூடிய இடம் உள்ளே இருக்காங்கன்னா அவங்க வழிப்பாதை அதை சார்ந்த இடங்களில் கவனம் அவசியம். வழிப்பாதை தகராறுகள் ஏதாவது ஏற்பட்டுடலாம், கவனமாக கையாளுங்க. ஆக நல்லது கெட்டது ரெண்டும் கலந்த இந்த குரு பயிற்சி. நீங்கள் கவனமாக இருந்தால் சுபமான குரு பயிற்சியே. நீங்கள் தெளிவாக இருந்தால் சுபமான குரு பயிற்சியே. நன்றி மீனராசி நேயர்களே.